ஜெயஸ்ரீ ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு ஜெய் குரு பரஸ்ராம் நமஸ்காரம் நான் இருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிட இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருட குரு பயிற்சி பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறேங்க அதாவது திருக்கணிதப்படி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினேழாம் தேதியும் வாக்கியப்படி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியும் குரு மேச ராசியிலிருந்து ராசிக்கு பயிற்சி பயிற்சியாகிறாருங்க கடக ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் சொல்ல கூடிய இந்த குரு பலன்கள் வந்து கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரி கடக ராசியில் பிறந்தவங்களுக்கும் நைன்டி பர்சன்டேஜ் சரியாக தான் இருக்கும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதக அமைப்புப்படி படி கிரகங்கள்லாம் என்ன பொசிஷனில் இருக்குது இப்போ என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்குது கோச்சாரத்துல கிரகங்களுடைய நிலைகள் இதை தான் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான கால்குலேஷனை ப்ரெடிக் பண்ண முடியும் இருந்தாலும் நான் சொல்லக்கூடியதும் நைன்டி பர்சன்டேஜ் கரெக்டாக தாங்க இருக்கும் அதாவது இவ்வளோ நாளா இந்த கடந்த ஒரு வருஷமா வந்து என்னன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனி அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டில் சனி இருந்து ரொம்ப கொஞ்சம் ப்ராப்ளம்லாம் வந்து நிறைய சந்திச்சிருப்பீங்க கொஞ்சம் கிடையாது நிறையவே சந்திச்சிருப்பீங்க ஆனா இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துல வருது இந்த குரு குரு வந்து நிறைய நன்மைகளை தான் கொடுக்க போகிறாரு இந்த ஒரு வருஷம் வந்து உங்களை நீங்கள் ஆசுவாசப்படுத்திக்கலாம் ஒரு வருஷத்துக்கு பூரணமான குருபலன் உங்களுக்கு உண்டுங்க நீங்கள் பொதுவாகவே நம்ம வந்து என்னென்னா வாழ்க்கையில் வந்து பெரிய பெரிய விஷயங்களை எதிர்பார்த்துட்டு நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை முயற்சியே பண்ணுறது கிடையாதுங்க நீங்கள் முயற்சி பண்ணணும் ஏன்னால் இப்போ குரு வந்து உங்களுக்கு பதினொன்னு இருந்துட்டு எந்த ஸ்தானத்தை பார்க்குறேன்னா மூணாம் இடம் மூணாம் இடங்கிறது சின்ன விஷயங்களை குறிக்கக்கூடியது அதே நேரத்தில் முயற்சியும் குறிக்கக்கூடியது அப்போது நீங்க சின்ன சின்ன விஷயங்கள் முயற்சி பண்ணுங்க அது உங்களுக்கு பெருசா கண்டிப்பா மாறி நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்குங்க அதே மாதிரி ஏழாம் இடம் ஏழாம் இடத்தை குரு பார்க்குது ஐந்தாம் இடத்தையும் குரு பார்க்குது ஏழாம் இடம்ங்கிறது வந்து நிவர்த்தி ஸ்தானம் அதாவது உங்களுடைய பிரச்சனைகள்ல இருந்து இப்போதைக்கு கண்டிப்பா உங்களுக்கு நிவர்த்தி உண்டு அதே மாதிரி குரு அதாவது சனி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிளானட் அவருடைய தீமைகள்ல இருந்து குறை குறைக்கிறதுக்காகத்தான் குரு வந்து என்னன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆகிறாரு ஒரு வருஷம் நம்மளே காப்பாற்றுறதுக்காக இந்த குரு பயிற்சி வந்திருக்குது அப்படின்னு நீங்க முழுசா ஃபர்ஸ்ட் நம்பணும் ஐந்தாம் இடங்கிறத மகிழ்ச்சி இந்த ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கைக்கூட மகிழ்ச்சியாவும் இருக்குங்க அதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் முயற்சி பண்ணனும் ஓகேங்களா பதினொன்றாம் இடம் அதாவது நீங்க நினைத்த அத்தனை விஷயங்களுமே ஈடேறக்கூடிய அமைப்பு தான் பதினொன்றாம் இடம் அப்படிங்கறது அதே மாதிரி குபேர சம்பத்துக்கு ஒப்பான இடம் கடக ராசையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிஸ்னஸ் வந்து ரொம்ப சூப்பரா இருக்க போது பதினொண்ணாம் இடத்துக்கு அதாவது இவ்வளவு நாளா பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் தொழில் மூலிமா உங்களுக்கு நல்ல லாபங்கள் அமைப்புகள் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இருக்குங்க அதாவது லாபம் கிடைக்கும் நீங்க தொட்ட விஷயங்கள் எல்லாமே லாபமா தான் இருக்கும் நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சீங்க அப்படின்னா முயற்சி போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது லாபத்தில் தான் முடியும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லாபத்தில் தான் முடியும் இவ்வளோ நாளாக நீங்கள் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருப்பீங்க ஆனால் அதை உங்களால் நெ நிறைவேற்ற முடியாமல் இருக்கும் இப்போ அப்படி கிடையாது நீங்கள் அதுக்கு உண்டான விஷயங்களை எடுத்தாலே முன்னிறுத்தினாலே கண்டிப்பாக அது நல்லபடியாக முடிஞ்சுரும் கமிட்மெண்ட்டுலாம் ஈஸியாக நிறைவேற்ற முடியும் அதே மாதிரி பணம் வந்து பல வகைகள்ல இருந்து வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இவ்வளவுனால தட்டுப்பாடா இருந்திருந்தாலும் இந்த குரு வந்து லாப குருவாக இருக்கனால உங்களுக்கு பல விஷயங்களை கொடுத்துடுவாரு நீங்க நினைச்ச விஷயங்களை காட்டிலும் நினைக்காத விஷயங்கள் அற்புதமான விஷயங்கள் எல்லாமே கொடுத்துடுவாரு ஏன்னா இந்த குரு வந்து குபேர சம்பத் அதாவது கோடீஸ்வரன் ஆக்கக்கூடிய அமைப்புகளை தான் இருக்கு ஆனா அதுக்குண்டான முயற்சிகளை நீங்க கண்டிப்பா முன்னிறுத்தணும் அதாவது முன்னாடி முடிவெடுக்கணும் நீங்க சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நல்ல எஃபர்ட் போட்டீங்கனாலே கண்டிப்பா அதுக்குண்டான பல பலாபலன்கள் வந்து நிறைய கை கூடும் ஐந்தாம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம் உங்களுக்கு வந்து என்னன்னா இப்போ அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஐந்து பதினொன்று அப்படிங்கிறதுல யாருக்குமே கிட்டாத அமைப்பு அந்த இது வந்து இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு உங்களுடைய காட்டில் மலை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் தான் ஐந்தாம் இடங்கிறது பூரணமான லக்ஷ்மி கடாசமான ஸ்தானம்ங்க இந்த இதில் நீங்க சாதாரண ஒரு சின்ன விஷயத்த முயற்சி பண்ணியிருப்பீங்க அது வராது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவீங்க பட் ஆனால் அது உங்களுக்கு கை மேலே வந்து நிக்கும் அந்த மாதிரி அமைப்பு தான் இந்த குரு பேச்சில் உங்களுக்கு வரப்போகுதுங்க அதே மாதிரி இளைய சகோதர சகோதரி கிட்ட வந்து உங்களுக்கு நல்ல ஆதரவுகள் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமாக முடிக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்து நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும் எதிர்பார்த்த ப்ரொமோஷனை காட்டில டபுள் ப்ரொமோஷனோ அல்லது சேலரி இன்க்ரிமெண்ட்டோ கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி வேலையில் இருக்கவங்க பிரயாணங்கள் அதாவது சிறு தொலைவில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் ஆனால் அது பக்கத்திலே கிடைக்கிற மாதிரி இருக்கும் போயிட்டு போயிட்டு வர மாதிரி உங்களுடைய உத்தியோகத்துக்காகவோ அல்லது ப வேலைக்கு தொழில் ரீதியாகவோ அல்லது உத்தியோக ரீதி என்ன செய்யணும் சிறு சிறு அலைச்சல்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும் பட் அந்த உங்களுக்கு நல்ல லாபம் தான் இப்போ வந்து நீங்க எந்த இருந்தாலும் ஃபீல்டு ஒர்க் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அதே நேரத்தில் வந்து நீண்ட தூர பிரயாணங்களும் உண்டு அதாவது அந்த பிரயாணம் மூலயமா உங்களுக்கு நல்ல ஆதாயமும் லாபமும் கிடைக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி புனித நதி நீராடலாம் ஏன்னா ஐந்தாம் இடத்தை பார்க்குது குரு அப்போ வந்து என்னன்னா கோவில் யாத்திரைகள் செல்லக்கூடிய அமைப்புகளும் இருக்கு ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருந்து ஆனா அது போக முடியாம பல வருடங்களா தட்டி போயிட்டு இருக்கும் இல்லையா அந்த கோயிலுக்குலாம் என்னன்னா திடீர்னு போகக்கூடிய அமைப்புகள் கிடைக்குங்க அதே மாதிரி பார்ட்னர்ஸ் மூலிமா பிஸ்னஸ்க்கு வந்து ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்குது பார்ட்னர்ஸ் மூலிமா ஆதாயம் உண்டு நீங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு மணி இல்லைனா கூட அமௌண்ட் இல்லைனா கூட பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க பார்ட்னர்ஸ் வந்து என்னென்னா அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணுற பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள் நீங்களே தொழில பார்த்துக்கோங்க எனக்கு அதுக்கு உண்டான பர்சன்டேஜ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இப்போ கை மேலே உங்களுக்கு கூடி வந்துடும் பூர்வீக சொத்துக்கள் க தேடி உங்களுக்கு வரும் இது வரைக்கும் இருந்த வில்லங்கங்கள்லாம் நீங்கள் பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கங்கள்லாம் பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு அது கை கூடும் அதே மாதிரி காதல் அதாவது காதல் உங்களுக்கு ப்ராப்ளமாக இருந்தாலும் பிரிந்த காதல் ஒன்று கூடக்கூடிய அமைப்புகள் இருக்கு காதல் வந்து கல்யாணத்தில் போய் முடியும் என ஏழாம் இடத்தையும் பார்க்குறாரு அப்போ திடீர்னு லவ் மேரேஜ் ஆகிறது அல்லது பேரண்ட்ஸே வந்து ஆசீர்வாதம் பண்ணி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு இவ்வளோ நாளாக உங்களுக்கு திருமணத்தில் தடை இருந்தாலுமே குரு கலத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு அப்போ திருமணம் பிராப்தம் உறுதியாக உண்டு புத்திரபாக்கியம் உண்டு சந்தான பிராப்தம் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கொடுக்குறாரு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகிட்டு ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அதுக்காக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா குரு பூர்வ பூர்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் போங்க அந்த ட்ரீட்மெண்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ்ல தான் முடியுங்க அதே மாதிரி மூணாம் இடத்தை பார்க்கும்போது என்னென்னா சிறு சிறு விஷயங்கள்ல நீங்கள் முயற்சிகள் பண்ணணும் சிறு தூர பிரயாணங்கள் அலைச்சலுக்கு நீங்கள் சலைக்க கூடாது பொதுவாகவே கடகராசி வந்து வந்து அதுக்கு அதிபதி வந்து சந்திரன் அவர் வந்து ஃபாஸ்டா மூவ் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா சோ அதனால நீங்க அலைச்சலுக்கு தயங்க மாட்டீங்க இந்த காலகட்டத்துல அஷ்டமது சனி இருக்கு இல்லையா சோ அதை ஒதுக்கி வச்சுட்டு நீங்க என்ன சொல்லணும் சிறு சிறு அலைச்சல்களுக்கு தயங்காம போனீங்க அப்படின்னா அத்தனையுமே உங்களுக்கு சக்சஸா முடியுங்க முக்கியமா ஏதாவது கோர்ட்டு கேஸு வழக்குகள் அது மாதிரி இருந்தால் அது வந்து உங்களுக்கு சுமூகமாக முடியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு நீங்க கமிட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதாவது பணம் உங்களுக்கு நிறைய வரும் பட் ஆனால் என்னென்னா இந்த தேதியில நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற விஷயங்களை மட்டும் நீங்கள் சொல்லக்கூடாது அப்படி சொன்னீங்க அப்படின்னா அது வந்து அந்த டைம்ல நீங்கள் பணம் கொடுக்க முடியாத மாதிரி உங்களுக்கு போயிடுங்க மற்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு ஓகே தான் கமிட்மெண்ட் அப்படிங்கிறது வாய் விட்டு இந்த டேட்டில் கொடுக்குறேன் அப்படிங்கிறத மட்டும் சொல்லாமல் இருந்தாலே ரொம்ப நல்லது அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான டைம் கலை இலக்கியம் சார்ந்தவங்களுக்குலாம் வந்து அவார்டு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குங்க படிக்கிறவங்க படித்து முடிச்சுட்டு வேலை கிடைக்கிறது ஒரு காலேஜ் முடிக்கிறவங்களுக்குலாம் வந்து என்னென்னா பிஜி போகிறதுக்கு பிஜி முடிக்கிறவங்க நல்ல நல்ல ரேங்க் ஹோல்டராக வெளியில் வருவாங்க அதே மாதிரி கேம்பஸில் அதாவது கேம்பஸ் இன்டர்வியூவில் வந்து செலக்ட் பண்ணுறது பிளேஸ்மெண்ட் ஆகிறதுலாம் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த டைம் பதினொன்றாம் இடத்துல குரு வந்திருக்கு மூணாம் இடம்ங்கிறத இன்டர்வியூ எக்ஸாம்ஸ் எழுதுறதெல்லாம் அப்போது இந்த நீங்கள் எக்ஸாம் எழுதுனீங்க க கஷ்டம் இவ்வளோ நாள கஷ்டப்பட்டுருக்கீங்க எக்ஸாம் எழுதுங்க சின்சியராக பண்ணுங்க கண்டிப்பாக குரு பிராப்தம் நல்லா இருக்குது அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்க்குறாரு லாபஸ்தானத்தில் இருந்துட்டு அப்போ நீங்கள் எக்ஸாம்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது முக்கியமாக இந்த சிவில் சர்வீஸ்லாம் இருக்குங்க இல்லையா நீங்கள் டிஎன்பிசியாக இருந்தாலும் சரி சிவில் சர்வீஸாக இருந்தாலும் சரி இந்த குரு வந்து உங்களுக்கு அஷ்டமது சனி அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க நீங்கள் முயற்சி மட்டும் பண்ணுங்கள் குரு அதாவது சனியை விட குரு தான் வந்து பெரிய கிரகம் ஓகேங்களா அது வந்து கொடுக்கறதுல வந்து கோடி பர்சன்டேஜ் வந்து வேலை செய்வார் கொடுக்கணும்னு நினச்சிட்டாரு அப்படின்னா குரு கொடுக்குறத யாருனாலும் தடுக்கவே முடியாது அந்த மாதிரி கொடுத்துருவார் ஸோ அதனால் நீங்கள் முயற்சி நீங்கள் முயற்சி பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்கள் நீங்கள் எக்ஸாம்ஸ்லாம் வந்து என்ன பாஸ் பண்ணி அடுத்த லெவலுக்கு போயிடுவீங்க உறுதியாக கவர்மெண்ட் வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டுங்க அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன் அப்படின்னா நீங்கள் ஏன்னா ஐந்தாம் இடத்தை பார்க்குது ஏழாம் இடத்தை பார்க்குது அப்போ வந்து காதல் வயப்படுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது இந்த காலத்தில் அது வந்து தப்புன்னு நான் சொல்ல வரலை பட் ஆனால் என்னன்னா உங்களுடைய பேரண்ட்ஸோட சப்போர்ட்டோட தான் நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கணும் இல்லை அப்படின்னா ஏற்கனவே உங்களுக்கு சனியோடைய பார்வை இருக்குது அதனால் நீங்கள் புதுசாக நீங்கள் லவ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தள்ளி போடுங்க பேரண்ட்ஸோடைய சப்போர்ட்டோட மேரேஜ் பண்ணிக்கிறது நல்லது அப்படி இல்லை அப்படின்னா அமைதியாக மூவ் ஆன் பண்ணி போகிறது நல்லதுங்க ஆனால் ஆல்ரெடி இப்போ ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் வந்து மேரேஜ் உண்டான அமைப்புகள் இருக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றங்கள் இப்போ தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்காக இருந்தாலும் சரி வேலையில் இருக்கவங்களுக்காக இருந்தாலும் சரி அடுத்தடுத்த லெவலுக்கு போறது உங்களுடைய பேர் புகழ் எல்லாமே பரவுறது பிளஸ் குடும்பத்தோடைய ஆதரவு கிடைக்கிறது இவ்வளோ நாளா உங்களுக்கு சப்போர்ட் இல்லாமல் இருந்தா கூட இப்போ மாரல் சப்போர்ட் பண்றதுக்கு எல்லா உறவுகளுமே உங்க கூட துணை நிற்பாங்க அது வந்து சகோதர வழியாக இருந்தாலும் சரி மூத்த சகோதரனா இருந்தாலும் சரி ஆதரவுகள் அதிகமாக கிடைக்கும் பெரிய லெவலில் உங்களுக்கு சப்போர்ட்டும் கிடைக்குங்க இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய திறமைகள் எல்லாம் வெளிக்கொண்டு வரணும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வாங்க கலை சார்ந்த துறைகளுக்கு வந்து ஐந்தாம் இடத்த குரு பார்க்குது பதினொன்றுலேருந்து நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும் சக்ஸஸ் ஆகும் சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அதாவது கலைமாமணி கலை விருதுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸு அதாவது திரைத்துறையினர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு திரை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் பெரிய லெவலில் பேர் புகழ் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது சொசைட்டில பெரிய மனிதர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும் அது மூலியமா நீங்க உங்களுடைய பிசினஸை டெவலப் பண்றதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அஷ்டமது சனி இருக்கு அப்படிங்கிறத நீங்க மனசுல இருந்து எடுத்தா மட்டும்தான் இத்தனை விஷயமும் பழிக்கும் அஷ்டமது சனி இருக்கும்போது எதுவுமே பழிக்காது அப்படிலாம் நினைக்காதீங்க அப்போ கிரகம் குரு அப்படின்னு தேவையில்லை இல்லையா அப்புறம் ஏன் நம்ம குரு பேச்சு கொண்டாடுறோம் இப்போ குருவுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு ஸோ குரு பார்க்கக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே அவர் தான் வளர்த்து விடுவார் ஸோ உங்களுக்கு பார்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா மூணு அஞ்சு ஏழு எல்லாமே சுபஸ்தானங்கள் தான் அப்போ உங்களுக்கு வெற்றி வெற்றிங்கிறது ரொம்ப ரொம்ப உறுதியானது சில பேருக்கு வந்து வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு பதினொன்னுல இருக்கறனால வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளும் இருக்குங்க இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அதாவது சனியோடைய பார்வையிலேருந்து உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து பூரணமான விதிவிலக்கு இருக்குது இந்த குருபலம் வந்து இருக்கும்போது நிறைய விஷயங்களை நீங்கள் சாதிச்சுக்கலாம் அதுக்கு தகுந்த மாதிரி புது புது முயற்சிகள் எடுக்கலாம் நம்ம முயற்சி எடுத்தால் இவ்வளோ நாளாக தோல்வி அடைஞ்சிருக்கு இப்போவும் தோல்வி அடையும் அப்படிங்கிற எண்ணங்களை இந்த டைமில் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாமே தொட்டது எல்லாமே சக்ஸஸாக தான் ஆகும் இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்